16வது நாள்ல பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரின் அற்புதங்களில் உடன் இருந்த அன்னை மரியாள். ஆண்டவரின் அற்புதங்களில் உடன் இருந்த அன்னை மரியாள். அற்புதம் ஒண்ணு நான் படிக்கிறேன். ஆண்டவர் செய்த ஒரு அற்புதத்தை. அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு அழாதீர் என்றார். யாரு? நயின் ஊர்ல ஒரு கைம்பெண் இருப்பாங்க. அவங்களோட ஒரே ஒரு பையன் இறந்து போயிடுவாங்க. ஞாபகம் இருக்குதா? அதை தான் நான் படிக்கிறேன். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கி சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேச தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். இரக்கமான ஒரு செயல். ஆண்டவரின் முதல் புதுமை என்னங்க? கானா ஒரு திருமணத்துல வந்து அவர் வந்து தண்ணீரை வந்து திராட்சை ரசமாக மாற்றிய அந்த ஒரு தருணம். அப்போ மாதா கூட இருந்தாங்க. அதிசயங்கள் நிறைய அதுக்கு பிறகு ஆண்டவர் வந்து செய்ய தொடங்குறார். தன்னோட அந்த முதல் புதுமையில தன்னோட தாய் கூட இருக்கிறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பயங்கர பவர்ஃபுல்லா அவரோட மினிஸ்ட்ரி வந்து தொடங்கிட்டு இருக்குது. காது கேட்காதவங்களுக்கு காது கேட்கிற ஒரு திறனை கொடுக்குறாரு. பேச முடியாதவங்க பேசுறாங்க, நடக்க முடியாதவங்க நடக்கிறாங்க, இறந்தவங்க உயிர் தெழுகிறாங்க, தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லி ஆறுதல் படுத்துறாரு. ஏன்னா பொண்ணு இறந்துருச்சுன்னு அம்மா அப்பா எல்லாம் கதறி அழுகுறாங்க. ஆனா அந்த பொண்ணை வந்து தலித்தாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க வைக்கிறாரு. இப்படி பலர் வந்து ஆண்டவர் வந்து குணப்படுத்துறாரு. இன்றைக்கு இந்த புதுமையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அன்னை மரியாள் தன் பையனுக்கு இவ்வளோ வல்லை செயல்கள் செய்ய முடியுமா, ஆண்டவர் என் பையனை இவ்வளோ பவர்ஃபுல்லா வந்து அவரோட பணிக்காக பயன்படுத்துறாரே அப்படின்னு சந்தோஷப்பட்ட அன்னை மரியாள் இன்னைக்கு அந்த சிலுவையில வந்து நின்றுட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் யோசிச்சிருக்க மாட்டாங்களா? அவ்வளோ புதுமை நடந்துச்சே, என் பையனும் இந்த இந்த பாடுகள்லாம் இல்லாம அப்படியே இறங்கி வந்துடக்கூடாதா, அப்படி ஒரு புதுமை நடக்கக்கூடாதா அப்படின்னு நீங்களா இருந்தா நானா இருந்தா நிச்சயமா நாம யோசிப்போம் மனித பலவீனத்துல. ஆனா அன்னை மரியாள் அப்படி யோசிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம அது மட்டும் இல்ல, இங்க பாருங்களேன், எவ்வளோ கொடூரமா பேசுறாங்க மனுஷங்க. கடவுள் இவன் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தானாம், அவர் விரும்பினால் இப்போது இவனை விடுவிக்கட்டும், நான் இறைமகன் என்றானே அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி கேவலமா பேசுறாங்க, நக்கல் அடிக்கிறாங்க, கன்னத்துல அறையிறாங்க, முள்முடிய தலையில வைக்கிறாங்க, அவர் மேல துப்புறாங்க, ஈட்டியால குத்தி பாக்குறாங்க. அது என்னது, உயிர் போயிட்டு இருக்க அந்த ஒரு நேரத்துல கூட அதை ஒரு குத்தி பார்த்து அந்த ஒரு கன்ஃபார்ம் பண்றது அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயங்கள் இல்லைங்களா? இந்த நேரத்துல எல்லாம் அன்னை மாதிரி ஒரு அற்புதம் நிகழணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. என்ன தெரியுங்களா? உங்களோட எண்ணத்துல இருந்து என்னோட எண்ணத்துல இருந்து வித்தியாசமா இருந்தாங்க அன்னை மாதிரி. எப்படின்னா, என் பையனை இவ்வளோ கேவலமா பேசுறாங்களே, அந்த மனிதன் மனம் மாற வேண்டும் அப்படின்ற ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. என் பையன் மேல எச்சு துப்புறாங்களே, அவங்க என் பையன் தான் உண்மையான கடவுள்னு புரிந்து கொண்டு என் பையனை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு மனமாற்றத்தை தாங்க ஆண்டவரே. என் பையனோட விழாவில ஈட்டியால குத்துறாங்களே, என் பையனுக்கு வலிக்குது, அந்த நேரத்துல இனிமே நான் யாரையும் வாழ்க்கையில கஷ்டப்படுத்த மாட்டேன், அன்றைக்கு நான் இயேசுவை செஞ்ச கொடுமையே போதும் அப்படின்னு மனம் திருந்தி மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு நல்ல மனசு தாங்க ஆண்டவரே. இத மாதிரியான அற்புதங்களுக்காக அன்னை மரியாள் நிச்சயமாக வேண்டி இருப்பாங்க. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில நடக்கிற சாதாரண நிகழ்ச்சிகளை நாம எடுத்துக்கலாம். என் வாழ்க்கையில கஷ்டம் இருக்குது, அற்புதங்கள் நடந்தா நல்லா இருக்கும், அதிசயங்கள் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நாம எப்பவுமே ஜெபிக்கிறோம், நீங்களும் ஜெபிக்கிறீங்க. அதற்கு மாறாக எனக்கு தீமை செய்யறாங்களே ஒருத்தவங்க, அவங்க மனம் மாறி ஆண்டவர் இயேசுவை உங்களை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற அதிசயம் நடக்கட்டும். யாரெல்லாம் கஷ்டப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் வேதனையில இருக்கிறாங்களோ, கெட்டவங்களா இருக்கிறாங்களோ, அவங்கள நல்லவங்களா திருந்தக்கூடிய ஒரு மனமாற்றம், ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்படின்னு நாம நினைக்கின்ற பொழுது அது நமக்கும் ஒரு அற்புதமா இருக்கும், அவங்களுக்கும் ஒரு அற்புதமா இருக்கும். நாம எனக்கு மட்டுமே அதிசயம் வேணும், அற்புதம் வேணும் அப்படின்னு ஜெபிக்கும் பொழுது அது வந்து ஒரு சுயநலம் உள்ளதா கூட இருக்கலாம், சரிங்களா? ஆனா எனக்கு தீமை செய்யறவங்க, எனக்கு கெடுதல் செய்யறவங்க எல்லாருமே மனம் மாறணும் ஆண்டவரே, அவங்க நல்லவங்களா மாறுகின்ற ஒரு அதிசயத்தை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மனிதரும் நலம் அடைகிறார், நானும் அங்கு அதிசயத்தை பார்க்கிறேன். வாங்க அன்னை மரியாளோட சேர்ந்து நாமளும் ஜெபிக்கலாம். நம்ம வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கட்டும். இத மாதிரியான அதிசயங்கள் ஸ்பெஷலா நம்ம நாட்டுல நடக்கிற போரெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி போரெல்லாம் நடக்காம மனிதர்கள் மனிதர்களை மன்னித்து அன்பு செய்கின்ற அதிசயத்தை தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள்ல நம்ம சிறப்பாக ஜெபிக்கலாம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும்.